ஆழ்ந்து கேளுங்கள். நான் ஒன்றும் பெரிய புரியாத கம்ப சூத்திரங்கள், பெரிய பெரிய தத்துவங்கள் அதெல்லாம் எதையுமே டீச் பண்றேன்னு நினைக்காதீங்க. ரொம்ப சாதாரணமா நிஜ சத்தியங்கள் அதை மட்டும்தான் உங்களுக்கு சொல்றேன். ஜஸ்ட் நீங்க எங்கெல்லாம் கண்ணை மூடிட்டு பிளைண்ட் ஸ்பாட்டோட லைஃபை ரன் பண்றீங்களோ அங்கெல்லாம் உங்க கண்ணை திறந்து விடுறேன், அவ்வளவுதான். அதனால ரொம்ப ரிலாக்ஸ்டா வேணும்னா ஒரு 2 கப் டீ எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம 2 பேரும் தனியா ஒரு ஆலமரத்துக்கு கீழே உட்காந்துட்டு வேற யாரும் இல்லாம ரொம்ப கேஷுவலா இன்டிமேட்டா உங்க வாழ்க்கை கதையை நீங்க சொல்ல, என்ன ஓப்பன் பண்ணி என்னுடைய வாழ்க்கை கதையை நான் சொல்ல, அந்த மாதிரியான ஒரு பர்சனல் சேட் தாங்க இது. வேற ஒண்ணுமே இல்லைங்க. ஏன்னா இந்த கான்வர்சேஷன் முடிஞ்ச பிறகு எனக்கும் உங்ககிட்ட இருந்து ஆக வேண்டியது எதுவும் இல்லை, உங்களுக்கும் எங்கிட்ட இருந்து ஆக வேண்டியது எதுவும் இல்லை. ஒரு ஸ்வீட்டான ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு ஃப்ரெண்டோட உட்காந்துட்டு சேட் பண்ற மாதிரி உட்காந்து ரிலாக்ஸ்டா கேளுங்க. அது மாதிரி தான் எளிமையான தன் உங்களுடைய சாதாரண வாழ்க்கையிலே நிஜ சத்தியங்களை மட்டும்தான் சொல்றேன். பெரிய பெரிய சாஸ்திரங்கள், உபனிஷதங்கள் அதுல இருந்தெல்லாம் கோட் பண்றேன். ஆனாலும் உங்களுக்கு புரியற சாதாரண வார்த்தையில தான் ரொம்ப ஸ்வீட்டா சிம்பிளா தான் சொல்றேன். அதனால ரிலாக்ஸ்டா உட்காந்து கேளுங்க. பகவத்கீதையில் ரொம்ப அழகா சொல்வாரு பெருமான், சயேவாயம் மயோதேக்கிய யோ புரோக்த புராதனக பக்தோசி மே சகா சேதி ரகசியம் ஏதத் உத்தமம். ஏ, you are my friend. The ரகசியம், the secret which can be shared only with a close friend, I am sharing with you. நான் அது மாதிரி தான் இப்போ உட்காந்து பேசிட்டு இருக்கேங்க. அதனாலதான் பெரிய வார்த்தை அலங்காரங்களோடு, வார்த்தை விளையாட்டுக்களோடு, ஈவன் மரபு சத்பாஷையில் கூட பேசாமல் உங்களுக்கு புரிகின்ற ஜென்சி தமிழ்ல தான் பேசிட்டு இருக்கேங்க. அதனால ரிலாக்ஸ்டா உட்காந்து ஒரு ஃப்ரெண்டோட over the cup of coffee, ஒரு கப் ஆஃப் டீ உட்காந்து பேசிட்டு இருக்கிற மாதிரி இதை ரிலாக்ஸ்டா கேளுங்க. உங்களுக்கு வேணும்னாலும் வேணான்னாலும் சத்சங்கம் முடிஞ்சு எந்திரிச்சு போகும்போது பரமானுபூதி, பரமஞானம் உங்களுக்குள்ள மலர ஆரம்பிச்சிடும். ஏன்னா நான் சொல்ற எல்லா சத்தியமும் என்னுடைய வைப்ரேஷன். I am resonating in it. இது என்னுடைய வைப்ரேஷன், என்னுடைய உயிர், அதை திறந்து வைக்கிறேங்கய்யா. அதனால இந்த வார்த்தைகள், நான் சொல்ற இந்த சத்தியங்கள் உங்கள் மனம், உடல், அதில் இருக்கும் சந்தேகம், வெறுப்பு, துக்கம் இதையெல்லாம் தாண்டி உள்ளே சென்று உங்கள் உயிரை மலரச் செய்துவிடும். ஆழ்ந்து கேளுங்கள். பகவத்கீதை இன்னொரு இடத்துல பெருமான் சொல்றாரு, சர்வகுஹ்ய தமம்பூய ஸ்ருணுமே பரம்வச இஷ்டோசி மே திருடம் இதி ததோ வக்ஷ்யாமி தேஹிதம். You are extremely dear to me. நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ சத் சங்கத்துல உட்கார்ந்துருக்க நீங்க ஒரு ஒருத்தருமே you are extremely dear to me. I love you literally. உங்கள் மீது ஒரு நேர்மையான அன்பும் ஸ்ரத்தையோடு கூடிய காதலும் உடையவன் நான். நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்க எல்லாருமே என்ன லவபிளாகவும் லவ்டாகவும் ஃபீல் பண்ண வைக்கிறீங்க. இத்தனை வதந்திகளையும் கொடுங்கதைகளையும் கொடும்பொய்களையும் கேட்ட பிறகும் இவர் என்னவோ சொல்றாரு, ஏதோ இவர்கிட்ட இருக்குப்பா அப்படின்னு ஸ்க்ரோல் பண்ணாம உட்கார்ந்து கேட்கறீங்கல்ல, அதுவே you are making me feel I am loved and lovable. அதனால எனக்கு லவபிள் லவ்டு அப்படிங்கிற இனிமைத்தன்மையை அளிப்பதனாலே நீங்கள் சகா, என்னுடைய நெருக்கமான நண்பர்கள். நமே பக்த பிரணஷ்யதி, எனது பக்தன் ஒருபோதும் அழிவதில்லை. பகவத்கீதையில் சொல்றாரு கிருஷ்ணர். அந்த அன்போடு சொல்லுகின்றேன், இந்த சத்தியங்களை மட்டும் இனிமையோடு கேளுங்கள், உங்களுக்கு அழிவு இல்லை. இந்த ஒரு வருஷம் பரிவிராஜக யாத்திரை போங்க போங்கன்னு சொல்றீங்க, அது கூடங்கய்யா வேற ஒண்ணும் இல்லைங்கய்யா. போனீங்கன்னா சூழ்நிலை மாற்றத்தினால் உடம்பு மனசெல்லாம் டீடாக்ஸ் ஆகி, சத்தியமா சொல்றேங்க, உங்க லைஃப்ல 50 வருஷம் ஆட் ஆயிடுங்க. ஹெல்த், லாஞ்சிவிட்டி, உயிரோட ஃப்ரெஷ்னஸ், மனசோட ஃப்ரெஷ்னஸ், எக்ஸ்பீரியன்ஸ், எக்ஸ்பர்டைஸ், உடல் நலம் மனநலம் மட்டும் இல்லைங்க, தைரியம், லைஃபை ஃபேஸ் பண்ற கான்பிடன்ஸ், பொருளை செல்வத்தை உருவாக்குறது ரொம்ப கேஷுவலா ஜாலியா விளையாட்டுத்தனமா பண்ணுவீங்கய்யா. சின்ன பிள்ளைத்தனமா விளையாட்டுத்தனமா பொருளை செல்வத்தை உருவாக்கிடுவீங்க. அவ்வளவு ஸ்வீட்டான நட்புகள், ரிலேஷன்ஷிப்ஸ் ஐயா. ஷோயிங் ஆஃப், இந்த இன்டர்நெட்ல வெறும் ஷோயிங் ஆஃப் பண்ணி உருவாக்குற ஃப்ரெண்ட்ஸ் ஃபாலோயர்ஸ்லாம் நிக்காதுங்கய்யா. ஒரு ஒரு இடமா போய் ஷோயிங் அப் பண்ணி உருவாக்குற ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஷிப் நிரந்தரமா நிக்குங்கய்யா. வாழ்க்கையில எந்த சூழ்நிலையை வேணா ஹேண்டில் பண்ற சக்தியையும் சாத்தியத்தையும் கொடுத்துருங்க. அதனாலதான் திரும்ப திரும்ப வாயத்திறந்தா பரிவிராஜகம் போ பரிவிராஜகம்னு சொல்லிட்டு இருக்கோம். உங்களை ஏதோ துரத்தி விடலைங்கய்யா. வாழ்க்கையின் ஒரு மிகப்பெரிய பரிமாணத்தை, உங்களுக்கு அனுபவமாக காட்டுறதுக்காக அனுப்புறேங்க. போனீங்கன்னா இப்ப நான் சொல்ற இந்த சத்தியங்களை எல்லாம் அப்படியே வாழ்ந்து பார்த்துடலாங்க. வாழ்ந்து பார்த்து அது நிஜம்னு புரியுங்கய்யா. ஃபர்ஸ்ட் இந்த ஜென்சிக்கு ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸை மட்டும்தான் உருவாக்குற கெப்பாசிட்டி இருக்குங்க. நேர்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ ரிலேஷன்ஷிப்போ உருவாக்குற கெப்பாசிட்டியே இல்லைங்கய்யா. நேர்ல யாராவது பீப்புளை பார்த்தா கூட அந்த ஃபேஸ்புக் இன்டர்நெட் உட்காந்து நோண்டிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. நேர்ல ரிலேஷன்ஷிப் பண்ணாம, நேர்ல பேசாம, பழகாம, மலர்ந்து கனிந்து இனிமை மலராம இதை உட்காந்து நோண்டிட்டு இருக்காங்கய்யா. அளவுக்கு மீறின டிஸ்ட்ராக்ஷன்ல டிஸ்ட்ராக்ஷனை பிளஷர்னு நம்புறீங்க, பயத்தை பாதுகாப்புன்னு நம்புறீங்கயா. பயம் பாதுகாப்பு கிடையாது, டிஸ்ட்ராக்ஷன் பிளஷர் கிடையாது அப்படிங்கிறது அனுபவ சத்தியமா இந்த பரிவிராஜகம் போனீங்கன்னா புரிஞ்சிரும். இப்ப நான் சொல்றேன் இல்லையா, கனவு நிலையில உணர்வோடு கனவு நிலைக்கு போங்க. அதனால நனவு நிலையில பல சத்தியங்கள் புரிந்து சாத்தியங்கள் மலர்ந்து சக்திகள் வெளிப்பட துவங்கும். அது அடுத்தது துரியமாக துரியாதீதமாக மலரும். வேத நெறி தழைத்தோங்க மிகுசைவத் துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்து அழுதுவிட்டேன். புனிதவாய் மலர்ந்து அழுத சீத வள வயற் புகலி திருஞான சம்பந்தரின் குரு பரம்பரையில் வந்ததனால் அவருடைய வாழும் வாரிசாக பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்து அழுகின்றேன். கேளுங்கள், இந்த சத்தியங்களை வாழுங்கள். வாழ்வில் முழுமையும் வெற்றியும் ஆனந்தமும் பரமானுபூதியும் அடையுங்கள். பரமாத்வைத்த பிராப்திரஸ்து. நித்யானந்தத்தில் நிலை, நித்யானந்தத்தில் மலர்ந்து எல்லோரும் நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன். ஆனந்தமாக இருங்கள்.
வருகின்ற டிசம்பர் 1 முதல் ஜனவரி 1 வரை kailasa திருவண்ணாமலை மற்றும் kailasa லாஸ் ஏஞ்சல்ஸ் இல் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற டிசம்பர் 1 முதல் ஜனவரி 1 வரை kailasa திருவண்ணாமலை மற்றும் kailasa லாஸ் ஏஞ்சல்ஸ் இல் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள்.